ஸ்லீப்பர் செல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு இன்ட்ரொடக்ஷன் பண்ணி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகதாஸ். என்ன படத்தில்? துப்பாக்கி படத்தில். ஸ்லீப்பர் செல் அவங்களோட வேலை என்ன? சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆர்டர் வர்ற வரைக்கும் சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆர்டர் வந்தால் தான் அவங்க வேலையை செய்வாங்க. இல்லைன்னா சாகிற வரைக்கும் சைலண்டாக இருந்து செத்து போயிடுவாங்க. அப்படி இடையில ஒரு குறைப்பட்ட வருஷ வருடங்களாக இவங்கெல்லாம் சைலண்ட்டாக இருந்தாங்க. யார்? மென்டலான்ஸ் எல்லாம். இப்போ எவங்க வந்து தூண்டி விட்டா, இது ரஜினி தூண்டி விட்டாரா இல்லை டிஎம்கே அந்த கட்சிக்காரங்க தூண்டி விட்டாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. விஜய் அவர்கள் வளர்ந்து வர்றது பிடிக்காம, அதுவும் அதிகாரத்தை நோக்கி வர்றது சுத்தமாக பிடிக்காம குட்டி போட்ட நாய்ங்க மாதிரி விஜயை சுற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து விஜய் அதாவது எப்படின்னா விஜயை பற்றி பேசு, நல்லா பேசினா பரவாயில்ல, தப்பாக பேசுகிறதே தொழிலாக வச்சு அதுக்கு யூடியூப் சேனல் வேறு ஸ்டார்ட் பண்ணி கண்ட கண்ட பரதேசியெல்லாம் யார் என்ன ஏதுன்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் சாம்பார் சாதத்துக்கும் பீக்கும் வித்தியாசம் தெரியாது. ஏன்னா ரெண்டும் ஒரே கலர் தானே. அதனால வந்து அவங்க அதை போயிட்டு சாப்பிட்டு ஏ தின்னதுக்கப்புறம் தான் தெரியும், அட்டப்பா இது சாம்பார் சாதம் இல்லையான்னு. என்ன எரும மாடு பார்த்தானே தெரில, கலரை பார்த்தா உனக்கு என்னென்னு. ஆ அதெல்லாம் வாசனை வந்தால் தானே. ஸோ இந்த மாதிரி மூளை மழுங்கி போனவங்க அவங்களோட வயிற்றுச்சல்லாம் எந்த அளவுக்கு இருக்கும் தெரியுமா? அது வேறு லெவலில் இருக்கும். அந்த வயிற்றுச்சலை நம்ம இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் ஆக்கும். எப்படின்னா எரியிற எண்ணெய் நெருப்பில் எண்ணெய் அள்ளி ஊற்றுற மாதிரி நம்ம ஒன்று அவங்கள கவுண்டர் அடிப்போம். அப்படி இல்லைன்னா கவுண்டர் தான் அடிப்போம் மேக்ஸிமம். என்ன பண்ணுறது, டேய் சாவுங்கடா அப்படின்னு காண்டில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். Welcome to Vijay's movie talk. நண்பா நம்பீஸ், எப்படி இருக்கீங்க? அதே மாதிரி என்னோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது ரொம்ப முக்கியம். ஓகே கைஸ், வாங்க போகலாம்.
போற இடத்துல எல்லாம் தனக்கான ஒரு மாசை காட்டி ரசிகர்களை உசுப்பேத்தி விடுறதே ஒரு பொழப்பாக ஒரு நடிகர் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தான் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரை வைத்து சுத்தி கொண்டிருக்கிறார் திரு விஜய் அவர்கள். ஷூட்டிங் போனா வேன் மேல ஏறி செல்ஃபி எடுக்கிறது, பாண்டிச்சேரி ஷூட் போனா யூனிட் வண்டி மேல ஏறி செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஓகே கைஸ், இந்த நாய் இந்த அவன் என்ன நாய் சொல்லக்கூடாது, ஏன்னா நாய் நன்றி உள்ளது. இந்த மென்டலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காண்டில் திரியிறாங்க பாருங்க. போகிற இடத்தெல்லாம் மாசை வந்து காட்டுறாராம், அதனால வெளி காண்டாவதான். நீங்கள் காட்டுங்கடா, உங்களுக்கு மாசு இருந்தால் காட்டுங்கடா. உங்களுக்கு எங்கே மாசு இருக்குது? நீங்கள் தூசு, எங்களுக்கு நீங்கள் தூசு. அதை தான் நாங்கள் பல வாட்டி சொல்லிகிட்டே இருக்கோம். அவர் கூட வேறு கம்பேர் பண்ணாதீங்கடா, ஏன்னா தளபதி வந்து வேறு ரகம், நீங்கள் தருதலைங்க, உங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு பல வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. நாங்கள் எங்களுக்கு இருக்குது காட்டுறோம், உங்களுக்கு இருந்தால் நீங்கள் காட்டுங்க. ஏண்டா உங்கள்கிட்ட இல்லை அப்படின்றதுக்காக நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறது இல்லை இல்லைன்னு சொல்ல இல்லாத மாதிரி சொல்லி காமிச்சிக்க முடியுமா? இப்போ பாரு, முத்து படத்தை ரிலீஸ் பண்ணீங்க, பக்காலவெளி படம் தேட்டருக்கு வந்ததும் தெரியல போனதும் தெரியல. ஆனால் இன்றைக்கி கில்லி ரிலீஸ் ஆகி புது படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு கூட்டம் வந்து எந்த அளவுக்கு பிஸ்னஸ் அள்ளுமோ அந்த அளவுக்கு பிஸ்னஸ் அள்ளி போயிட்டு அள்ளிட்டு இருக்கு. இப்போ தேட்டரில் என்ன ஓசியில் கூட்டம் உள்ளே விட்றாங்க, காசு வாங்கி தானே உள்ளே போகிறாங்க பசங்க. ஸோ அப்போ இத்தனை வாட்டி அவங்க உள்ளே போனாலும் வந்தாலும் அவங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு, தளபதி பிடிச்சிருக்கு, அதனால அவர் வந்து அந்த படம் வந்து ஹிட் ஆகுது, அதனால் அவருக்கு வந்து மாசு வருது. அவர் போனாவே கேரளாவில் அவ்வளோ பேர் வந்து நின்னாங்களே நாலு நாள் அஞ்சு நாள். ஏன்டா நாதாரிங்களா, கொஞ்சமாவது உங்களுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் சோத்தில் உப்பு போட்டு திங்கிறீங்களா இல்லைன்னு தெரியல. பேசிக் நாலேஜ் வேண்டாமா? ஒருத்தருக்கு கூட்டம் வரும், ஒரு வாட்டி ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்னா ஜென்ரல் ஆடியன்ஸும் போய் பார்ப்பாங்க, ஒரு வாட்டி எப்படி பார்ப்பார் நேரில் இருக்குன்னு பார்க்கறதுக்கு இது எல்லாருக்குமே இருக்க க்யூரியாசிட்டி.
ஃபேன்ஸாகவே இருந்தாலும் இன்றைக்கி வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா பார்த்துட்டு போயிடுவாங்க, கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நாலு நாள் நிற்கிறாரு, நாலு நாள் அஞ்சு நாளும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து அங்கே திரண்டு நிற்கிது அப்படின்னா அவங்க வந்து ஃபேன்ஸாக பார்க்கல, அவங்க வந்து ஃபேன்ஸ் கிடையாது தளபதி அவர்களுக்கு. அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் தளபதி வந்து அவரோட வீட்டில் ஒருத்தரை பார்க்குறாங்க. ஒருத்தன் அண்ணனா பார்க்குறான், ஒருத்தன் தங்கச்சி தங்க ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா அவங்க வந்து அவங்க அண்ணனா பார்க்குறாங்க, ஒருத்தர் அவருக்கு ஒரு தம்பி வந்து அவனுக்கு அவருக்கு அண்ணனா பார்க்குறாங்க, சில பேர் வந்து இவரை தம்பியாக பார்க்குறாங்க தளபதி. இப்போ நாங்களாம் வந்து அவர் வந்து எனக்கு தம்பி, நான் அவருக்கு தம்பி மாதிரினா அவரை விட வயசில் அதிகமாக இருக்கவங்க அவருக்கு தம்பி மயனா பார்க்குறாங்க. இந்த மாதிரி பல வாரி பார்க்குறாங்க. அதனால தான் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவரை கொண்டாடுறது உங்களுக்கு காண்டாகுது, உங்களுக்கு காண்டாகிறது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொண்டாட்டமாக இருக்குது. ஸோ நாங்கள் இன்னும் நிறையா கொண்டாடுவோம், செல்ஃபி எடுப்போம், வண்டி மேலே ஏறி நின்று எடுப்போம், மொட்டை மாடியில் ஏறி நின்று எடுப்போம். ஏன்டா நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு கூட செல்ஃபி செல்ஃபி எடுப்போம்டா, உனக்கு என்னடா? இல்லைன்னா ஹெலிகாப்டரில் பறக்க விட்டு அங்கேருந்து எங்கள் தளபதி செல்ஃபி எடுப்பாரா, நீங்கள் காண்டிலே சாவுங்கடா.
உங்களுடைய விசிலடிச்சான் குஞ்சுகளை வைத்து இங்க நீங்கள் அறப்படை பண்ணிக்கிட்டே இருக்கப்ப மாற்று ரசிகர்களாகட்டும், மாற்று ஓட்டர்ஸ் ஆகட்டும், மாற்று மற்றவர்களாகட்டும் உங்கள் மேல் வெறுப்பை தான் உமிழ்வார்கள். என்னடா அவன் ஒரு சாதாரண ஓட்டு போடலாம் வந்து இந்த மாதிரி அலப்பறை பண்ணிட்டு இருக்கான், எவன் செத்தாலும் பரவாயில்ல, எவன் வந்து இடிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, எவன் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளவு வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல, எவன் எக்கடி கட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த மாசை காட்டுவேன், என் பின்னாடி ஒரு ரசிகர் இருக்காங்க காட்டுவேன். ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு ஒரு அட்வைஸ் நோக்கி தான் விஜய் நகர்ந்திருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச அந்த அட்வைஸ் வந்து புஷியானந்த் தான் பண்ணுவார். இந்த மாதிரி மட்டமான அட்வைஸ் அவர் தான் கொடுப்பாரு.
இப்போ அவருடைய விசில் அடிச்சான் குஞ்சுகள்லாம் யாரெல்லாம் நம்மளாம் வந்து தளபதி அவர்களுடைய விசில் அடிச்சான் குஞ்சான், நாங்கள் விசில் அடிச்சான் குஞ்சு அப்படின்னா எங்கள் குஞ்சு ஏன்டா வந்து சப்பிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள்? எங்கள் குஞ்சு சப்பிக்கிட்டே இருக்கீங்க? போய் வேற உங்கள் நீங்கள் மென்டல்ஸ், உங்கள் ரஜினி அவர்கள் அவருடைய ஃபேன்ஸ் நீங்கள் நீங்கள் நீங்களே சப்பிக்க வேண்டியதாண்டா, இங்கே ஏன்டா வந்து எங்களே சப்பிட்டு இருக்கீங்க? இது என்ன கொஞ்சம் சொல்லணும்னா வேறு மாதிரி சொல்லணும். சரி, ஆனால் விசில் அடிச்சான் குஞ்சு சொல்லிட்டு எங்கள் நம்மகிட்டே வந்து சப்பிட்டு இருக்கிறது. நாங்கள் என்னமோ பண்ணுறோம். இப்போ எங்களுக்கு தலை விஜய் அவர்களை பிடிச்சிருக்கு, நாங்கள் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுறோம், அவர் வந்து அவரை பார்க்கணும்னு ஆசைப்படுவோம், போகிறோம், கூட்டம் சேரும், அதெல்லாம் எங்கள் இஷ்டம். இப்போ நீ என்ன சொல்கிற, நாங்கள் இப்படிலாம் பண்ணுறதுனால மற்றவர்களுக்கு, மற்ற கட்சிக்காரர்களுக்கு, மற்ற நடிகர்களுடைய ஃபேன்ஸுக்கு இவரை பிடிக்காம பரவாயில்ல. இப்போ நாங்கள் யாரும் உங்களை வந்து கொண்டாட சொல்லலையே. ஏன்னா சொர்ணம் கட்டுவீங்களா? உங்களை யாராவது வந்து கொண்டாட சொன்னோமா? நாங்கள் யாராவது வந்து கொண்டாடுங்கன்னு சொன்னோமா? இல்லை இல்லை. நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் இன்றைக்கி தலைவர் நாங்கள் கொண்டாடுறோம். எங்கள் வீட்டு பையனை நாங்கள் கொண்டாடுறோம். உங்கள் வீட்டு பையனை நீ கொண்டாடிக்க, நான் வேணாம்னு சொல்ல. நான் என் வீட்டு பையனை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாரா நாதாரி? என் ஊரில் பொழைக்க வந்த பரதேசி தண்ணி போ, பஞ்சம் பொழைக்க வந்தியா, பஞ்சம் பொழைச்சிட்டு போயிடணும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு கூடாதீங்க. இங்கே பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு எந்த வந்தேரி நாதாரிக்கும் தகுதி தகுதி கிடையாது. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் பேசிப்போம், கொண்டாடிப்போம், அடிச்சுப்போம், ஒன்றா சேர்ந்து இருப்போம், என்ன வேணால் பண்ணுவோம். நீங்கள் ஏன்டா வர்றீங்க? போ, உங்களுக்கு தான் இருக்காங்கல்ல மென்டல், நாங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டோம்ல நீங்களாம் மென்டல்னு. இப்போ மென்டல்னா மென்டலை கொண்டாடிக்கிட்டு அவர் கூட போங்க. இருபத்தஞ்சி வருஷமாக நல்லா தூக்கி கொடுத்தார்ல வாயில, இன்னும் சப்பிட்டு இருக்கீங்க இங்கே. ம் கடைசி வரைக்கும் வர முடியல உங்களால். ஆனால் இதுதான், இது இது ஒன்று போதும்டா உங்களை சாவடிக்க, உங்களை கடைசி வரைக்கும் சாவடிக்க இது ஒன்று போதும்டா. ஒருத்தர் ஒரு நாள் ரெண்டு நாள் மென்டலாக இருக்கண்டா, இருபத்தஞ்சு வருஷமாக மென்டல் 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 மென்டல். வர்றேன் வர்றேன் இந்தா போகிறேன், இப்போ வந்துடுவேன், அப்போ வந்துடுவேன், எப்போ வருவேன், எப்படி வருவேன் தெரியும். ஆனால் வர வேண்டிய இடத்துல வருவேன். எப்படி வருவீங்க, எங்கேருந்து வருவீங்க நீ?
இனி வர முடியாது, ஒன்றும் முடியாது. ஐயோ சரி, அதாவது அதனால் வந்து நீங்கள் வந்து தளபதி பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா உங்களை நம்பி தளபதி கிடையாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. அதே மாதிரி நீ சொன்ன இந்த கட்சிக்காரங்க இந்த மாதிரி தொந்தரவு பண்ணுறோம், எங்களை பிடிக்காம போயிரு, பிடிக்காம என்ன ஓட்டு போட மாட்டேங்கன்னு சொல்ல வரியா? நீ போடாத, உன்னை வேணா கேட்டேன், நீங்கள் போட மாட்டேங்கன்னு தெரியும்னா தரத்தில் போய் தரதில்லைங்களா? ஏன்டா த உங்களுக்கு தரம்னா என்னன்னு தெரியாது, நீங்கள் தரம் கட்டுவீங்க. ம் தர ஒரு தகுதி தராதரம் இருக்குது. எங்களுடைய கட்சிக்கு எங்களுடைய வாக்காளர்களுக்கு ஒரு தகுதி ஒரு தராதரம் இருக்குது. அவங்களுக்கு தெரியும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு, எதுக்கு சப்போர்ட் பண்ணணும் எதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு. உங்களை மாதிரி நாங்கள் என்ன சங்கி கூட்டமாக எல்லாத்துக்கும் உட்காந்து என்னது சால்ட்டா போட்டு திடீர்த்துக்கு? ஸோ அதனால் நீங்களாம் வந்து சேராதீங்க. நீ வேறு இப்போ கூட என்ன சொல்கிறேன், நீ ஏன் விஜய் பற்றி பேசுகிற? நீ சரியான ஆம்பளையாக இருந்தீங்கன்னா, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நீ பிறந்திருந்த அப்படின்னா, இல்லை உங்கள் அப்பா உனக்கு தான் பெற்று அதுக்கு தான் பெற்றிருந்தார் அப்படின்னா, நீ என்ன பண்ணும், உன் ரஜ உன் தலைவர் ரஜினியை பற்றி பேசு, அந்த ஆள் நல்லது பண்ணியிருக்காருன்னா அதை பற்றி பேசு, அந்த ஆள் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா அதை பற்றி பேசு, படத்தை நடிச்சுக்கிட்டாலும் அதை பற்றி பேசு. ஆனால் உங்களுக்கு பேச எதுவுமே கிடையாது. ஏன்னா ரஜினியை பற்றி காரி தான் துப்பணும், பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, விஜய் பற்றி தப்பாக பேசிட்டு இருக்கீங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் தகுதி தராதம் தெரியாது, தரங்கட்ட பரதேசிங்க நீங்களாம். So I don't care, we don't care actually.
Already நீங்க ஒரு நடிகர் ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஜெயமாலினி வந்தாலும் ஜெயபிரதா வந்தாலும் குள்ளமணி வந்தாலும் பாக்குறது பல்ல இழிக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் அங்க இருப்பான். இதான் தமிழ்நாட்டுடைய தலைவலி. சரி, நான் கேட்கறேன், விஜய் வந்து ஓட்டு அடிச்சுல உங்க பொண்ணு பையன் ஏன் ஓட்டு போடல, உங்க பொண்ணு ஏன் ஓட்டு போடல, உங்க மனைவி சங்கீதா ஏன் ஓட்டு போடல? நீங்க தான் ஜனநாயகமா ஆட்டுறதுல வல்லவராச்சே, நல்லா ஆட்ட வேண்டியது. நாங்க வந்து ஏங்க உங்க குடும்பத்தை நீங்க கூட்டு வரல? அவங்க ஓட்டுல எங்க போச்சு? சங்கீதா லண்டன்ல இருக்காங்களா இல்ல உங்க கூட இருக்காங்களா இல்லையா? அந்த மாதிரி சொல்லி தொலைங்க.
ஆனால் இந்த வீடியோவில் இந்த நாய் ரொம்ப பேசிருச்சு. ஆ இவனை வந்து இந்த காமெடியெல்லாம் பேச முடியாது. இதுக்கு வந்து கண்டிப்பாக செருப்படி கன்ஃபார்ம். ஜெயமாலினி, குட்டிமணி, லொட்டிமணி இவங்கெல்லாம் நடிகர் தானே, அப்புறம் என்ன மசுருக்கு நீ வந்து விஜயை பற்றி பேசுகிற, அவங்கள பற்றி பேசி வீடியோ போடுறா? ஒரு அப்பனுங்க ஆத்தாளுக்கும் பிறந்திருந்த அப்படின்னா, உன்னை உங்கள் அப்பா ஆத்தாளுக்கு தான் பெற்றிருந்தேன் அப்படின்னா நீ அவனை பற்றி வீடியோ போடுறா, அவங்கள பற்றி பேசி வீடியோ போட்டு லைக்ஸ் வாங்க வியூஸ் வாங்க பார்க்கலாம். ஏன்னா பிச்சைக்கார பரதேசி, நீ திங்கிற சோறு விஜய் பற்றி பேசுகிறனால அவரை பற்றி தப்பாக பேசி நீ போட்டு அதில் சம்பாரித்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பிய நான் பண்ணி நக்கிற மாதிரி நக்கிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு கேவலம் பிடிச்ச கருமாந்திரங்க நீங்கள். உங்களுக்கு உங்கள் தலைவர்களோட கூட்டம் கொஞ்சம் ஆளுங்க வரல அப்படின்னா, உங்கள் ஹீரோஸுக்கு வந்து ஃபேன்ஸ் வரல அப்படின்னா அது அவர் பிரச்சனையா? அது அவர் பிரச்சனையாடா பரதேசிங்களா? இன்றைக்கி இன்றைக்கி ட்ரெண்டு விஜய் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில். அவர் என்ன பண்ண போகிறார், ஏது பண்ண போறார், அடுத்து என்ன பண்ண போகிறாரு, நின்னா என்ன பண்ண போகிறார், உட்காந்து என்ன பண்ண போகிறாருன்னு இன்றைக்கி ஃபுல் மீடியாவும் அவரை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி பாதி மீடியாவும் அவரை பற்றி தான் பேசி தான் நீங்கள் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அந்த நன்றி உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நீங்கள் நன்றி கெட்ட ஜென்மம் நமக்கு தெரியும். ப்ளஸ் அதுக்கு மேலே என்ன சொல்கிற நீ, விஜய் அவர்களோட ஒய்ஃப் என்னாச்சு, பையன் என்னாச்சு, ஏன் ஓட்டு போட வரல அப்படின்னு இதை கேட்க நீ யாரா? இல்லை நீ யார் இதை கேட்கறதுக்கு? உங்களால் வந்து அடுத்தவன் பர்சனலாக நுழையாமல் இருக்க முடியாது. இப்போ நான் கேட்குறேன், உன் பொண்டாட்டி எங்கே இருக்கான்னு கேட்டால் என்ன பண்ணுவ நீ? இல்லை உன் பொண்டாட்டி கரெக்டாக தான் இருக்கலாம் இப்படி கேட்கணும், இப்படி கேட்க முடியுமா நாங்கள் வீடியோவில்? இப்படி கேட்டால் நீ ஒத்துப்பியா? நீ சோத்தை தானே திங்கிறீங்க நீங்கள், கேட்டால் ஒத்துப்பீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டில் உன் பொண்டாட்டியோ உன் பிள்ளையோ ஏதாவது பேசணும்னா உன்னால் பொறுத்துக்க முடியுமா? இல்லை கேட்க முடியுமா? அவர் பையன் பொண்டாட்டி எங்கே வேணால் இருப்பாங்க, அதை அவர் சொல்லணுன்ற அவசியம் கூட கிடையாது. அது வந்து அவருடைய பர்சனல் லைஃப். பர்சனல் லைஃப்பில் ஏன்டா கை வைக்கிறீங்க? அப்படி பார்த்தா இப்போ பர்சனல் லைஃப்பில் இன்றைக்கி மீடியா போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருந்தாங்க தனுஷ் ஐஸ்வர்யா.
அஞ்சு நாள் அதான் டாபிக். தனுஷ் ஐஸ்வர்யா ஏன் விவாகரத்தாகுது? அதுக்கு முன்னாடி சௌந்தர்யா இருந்துச்சு, இப்போ தான் இன்னொரு கல்யாணம் பண்ணாங்க. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது. அப்போ அவங்கெல்லாம் வந்து நல்ல குடும்பமா? டேய், குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது? அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீ அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுனீன்னா முதல்ல போய் உன் குடும்பத்தை பாரு. உன் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பாரு. அவர் வந்து அவர் பொண்டாட்டி புள்ள இன்னும் பத்து ஜென்ரேஷனுக்கு சம்பாதிச்சு வச்சிருக்காப்புல. ஓகே, அதனால் அவங்க யாரும் தப்பு பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனால் நீ உன்ன மாதிரி ஆளுங்க வீட்டில் இருக்கவங்க பிச்சைக்காரங்களா இருப்பீங்க, சோத்துக்கு ச செஞ்சு அடிச்சிட்டு இருப்பீங்க. அதனால நிறையா தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் போய் அங்கே போய் பாடுறா, அதை விட்டுட்டு இங்கே வந்து நோண்டுற, அதுக்கெல்லாம் உங்களுக்கு அரு அருகதையே கிடையாது. அது மேலே என்ன ஓட்டு போட வந்தியான்னு கேட்குறேன். நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். சூரிய ஓட்டு போட வந்தார், ஓட்டு போட முடிஞ்சாடா? அதை பேச துப்பு கிடையாது. எந்த துப்பு ப- பரதேசிகளுக்கும் துப்பு கட்ட நாய்ங்க. ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு, ஒரு குடிமகனா அவர் ஓட்டு போட போறாரு. ஆனால் பேரில் ஸ்லிப், பூத் ஸ்லிப்பில் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு ஓட ஓட்டு போட முடியாமல் ரிட்டர்ன் வராப்புல. இதே நிலமை விஜய் அவர்களுடைய மனைவிக்கும் பிள்ளைக்கும் வராதுன்னு நினைச்சோம். அங்கேருந்து அவங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வரணுமா? கோடிக்கணக்கில் அவர் சம்பாதிச்சாலும் காசு அவர் அவர் சம்பாரிச்சது. எதுக்கு வரணும்? வந்தால் இங்கே கன்ஃபார்மாக என்னால் ஓட்டு போட முடியும்னு நீ கேரண்டி பண்ணுவியா? எவன்டா கேரண்டி பண்ணுவீங்க தமிழ்நாட்டில்? எவன் கேரண்டி பண்ணுவீங்க? வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்தால் கன்ஃபார்மாக அவரால் ஓட்டு போட முடியுங்க, பூத் ஸ்லிப்பில் பேர் இல்லைனாலும் போட முடியும்னு எந்த திருட்டு பரதேசிகளுக்கு காத்து தைரியம் இருக்கா சொல்கிறதுக்கு? ஒரு எச்சக்கலை புறம்போக்கும் இதை பற்றி கேட்கறது துப்பு கிடையாது. இதுக்கான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்க துப்பு கிடையாது. இதெல்லாம் மாற்றணும், இதெல்லாம் திருத்தணும், இதெல்லாம் நடைமுறை ஆக்கணும் தானே எங்கள் தலைவரை நாங்கள் கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி தமிழ்நாடை சொர்க்கமாக மாற்றணும். அந்த சொர்க்கமாக மாற்றும் போது உங்களை மாதிரி சூனியம் பிடிச்ச நாய்ங்கெல்லாம் அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, அடிச்சு துரத்திடுவோம். அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க பேர் தமிழ்நாடுக்காரங்க வாழ முடியும் வாழ்கிறதுக்கு. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து வாழணும்னு ஆசைப்படணும் அடுத்து. ஸோ அந்த மாதிரி ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கணும். அதுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான அஹ், மு- மு- முன்னேற்பாடு தான் வந்து இப்போ தளபதி வர்றது. ஓகே, அது நடக்கும். நாங்களாம் சாகிறதுக்கு முன்னாடி பார்ப்போம். நீங்கள்லாம் வெளியில் நின்று வேடிக்கை பார்த்து வெந்தே சாவுங்கடா, சாவுகிறாக்கீங்களா?
உங்க மாசம் கட்டுறதுக்கு, இல்ல உங்க படத்தினுடைய வெற்றி விழாவை மாசம் கட்டுறதுக்கு, இல்ல உங்க படத்தினுடைய துவக்க விழாவை மாசம் கட்டுறதுக்கு, இல்ல எதனா நலத்திட்ட உதவி கொடுக்கல மாசம் கட்டுறதுக்கு. இது ஜனநாயகம் படி நடக்கக்கூடிய ஒரு தேர்தலியா? தேர்தலில் நீ நடிகரா இருந்தா, பணக்காரனா இருந்தா, தலைவனா இருந்தா, உள்ள வந்தா நீ ஒரு ஓட்டர், அவ்வளவுதான். அவர் லீடர் ஆயிட்டார், அவர் பெரிய தலைவர் ஆயிட்டார். அவர் அவர் முன்னாடி இவ்வளவு பேர் வந்தா மாசம் அருமானம் கட்டவனுங்களா? ஓட்டு போடுறது பாத்ரூம் போறதுக்கு இல்ல எப்படி கூட்டு போய் இனிமேல்? வணக்கம் வணக்கம்.
ம் இந்த செனப்பண்ணி என்னென்ன கேட்குது பாருங்க. ஒரு மாசம் காட்டுறதுக்கு வந்து இது என்ன வெற்றி விழாவா, இது என்ன ஆடியோ லான்ச்சா, அதுவா இதுவா, இது வந்து தேர்தலா, இதில் வந்து நீ என்ன மாசம் காட்டுற? நான் கேட்குறேன், எலெக்ஷன் பூத்தில் ஓட்டு போட வர்றது அவருடைய உரிமை, வர்றாரு. ஃபேன்ஸ் வந்து பார்க்க வந்தால் கூட சரிப்பா, தளபதியோட ஃபேன்ஸ் வந்து நீ நீ சொல்கிற மாதிரி ஓட்டு போடுற இடத்துல கூட ஃபேன்ஸை வந்து நீங்கள் விட மாட்டீங்களா, ஃபேன்ஸ் நீங்கள் வந்து இப்படி வந்து மொக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீ பேசுகிறீல்ல. ஓகே, அங்கே இருந்த கேமரா பிடிச்சிக்கிட்டு இருந்த உன்ன மாதிரி தெல்லவாரி நாய்ங்கெல்லாம் யார்? அந்த தெல்லவாரி நாய்ங்க யார்? எல்லாம் மீடியா பீப்புள் தானே. ஓட்டு போட போகும்போது கையை எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட போகிறான்னு கேமரா எடுத்துகிட்டு போய் சொல்கிறானே, உன்ன மாதிரி ஒரு எச்சக்கலை புறம்போக்குங்களா நீங்கள் வந்து உட்காந்துட்டு பேசுகிறீங்க. முதல்ல நீ திருந்துடா. நீங்கள் பண்ணி பீய நக்கிற மாதிரி நக்காதீங்க, நான் பல வாட்டி சொல்லிட்டேன். முதல்ல நீ திருந்து.
நீ திருந்தாமல் ஏன் அடுத்தவனை குறை சொல்கிற? அவர் அவருடைய க நீ சொன்ன ஜனநாயக கடமை ஆட்டுறாரு, ஆட்டத்துக்கு அங்கே வந்தார், ஆட்டுறதுக்கு வந்தவர் தான். அதனால தான்டா அவ்வளோ மீடியா உங்களை மாதிரி ஆட்டாமல் இல்லை, ஆட்டுறதுக்கு வந்தவர் தான் அங்கேருந்து. அதனால் வந்தார் அவர். அந்த ரஷ்யாலேருந்து வந்தது தான் அவருக்கு ஹைப்பு, ஓட்டு போடுறதுக்காக வந்தார்ல. நீ சொன்ன அவர் நடிகராக வந்து பல வாட்டி ஓட்டு போட்டார். அவர் ஒரு கட்சி தொடர்ந்துருக்காரு, கட்சியோட தலைவராக வந்து ஓட்டு போடுறாரு. முதல் ஓட்டு போடணுன்றதுக்காக போடுறாரு. ஓகே, ஸோ அதனால் வந்து ஒரு தலைவரின் கடமை என்னவோ அது அவங்களுக்கு அவங்களுக்கு அவருக்கு தெரியும் என்ன பண்ணுன்னு. உங்களை மாதிரி தருதல் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் தான் ஏமாந்த கொல்லியாச்சே. நீங்கள் தான் இரு இருபத்தஞ்சி வருஷமாக நாண்டிட்டு சாவுறீங்களே, வந்துடுவேன் வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டு இருக்காருன்னு அந்த ஆள் பின்னாடி போயிட்டு இருபத்தஞ்சு வருஷம் நாண்டிட்டு சேர்க்குறீங்க. உங்களுக்குலாம் அதுக்கு தகுதியே கிடையாது. நீங்களும் அதை பற்றி பேசவே கூடாதா? நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வந்து உட்காந்து பேசுங்க. இந்த ஒரு கேள்வி கேட்பேன், இருபத்தஞ்சு வருஷமாக ஒருத்தன் முட்டாளா இருப்பாங்களா எவனாவது? நீங்கள் சொல்லு. இன்றைக்கி எழுபத்தி மூணு வயசுல அவர் தூக்கி கொண்டாடுறீங்க. நீ நடிகராக கொண்டாடிக்க, நான் வேணாம்னு சொல்ல. நீ அவரை கொண்டாடுறதுக்கு இன்னொருத்தனை ஏன்டா பேசுகிற தரங்கட்டத்தனமா? உங்களுக்கு இப்போ தரங்கட்டத்தனமாக தான் பதில் சொல்லி ஆகணும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நீ எல்லாம் வந்து அதை பற்றி பேசவே கூடாது. உனக்கு வந்து அதை பற்றி பேசுகிற தகுதி கிடையாது. உனக்கு இல்லை, உன்ன மாதிரி பல பேர் இங்கே பேசிகிட்டு இருக்கீங்க. அதனால எவனுக்குமே தகுதி கிடையாது. இன்றைக்கி என்ன அவர் தலைவர் ஆகிட்டாரா? அதாயிட்டு ஆயிட்டார்ல. ஆனால் உங்களால் ஆக முடிஞ்சா? உன் நீ சப்போர்ட் பண்ணுற உன் ரஜினினால ஆக முடிஞ்சா? சங்கிடா காலை எடுத்து வச்சா வெட்டிடுவாங்க தமிழ்நாட்டில். அதனால தான் அவர் ஒதுங்கிட்டார். ஏன்னா அந்த ஆள் சங்கி. சங்கி பூர்வீகிலிருந்து இங்கே அவர் என்ன சொன்னால், இப்போ புலித்தோல் பூர்த்திய பசுவா இல்லை பசுத்தோல் பூர்த்திய புலியா, அப்படிதான் அந்த மாதிரி இவர். அதனால் அப்படி நினச்சிட்டு தான் உங்களை வந்து சொல்லிட்டு இருந்தார். நம்ம வந்து ஆக்சுவலி வெளியில் புலி மாதிரி காமிச்சிட்டாரு. படத்தில் ஸ்க்ரீனில் மட்டும் புலியாக இருப்பார், வெளியில் வந்தால் எலியாயிருவார். நம்ம ஒரு படம் கூட எடுத்தாங்க, வீட்டில் எலி வெளியில் புலி அப்படின்னு. அந்த கதை தான். நீங்கள் ஒரு ஏமாந்த கோழி, இருபத்தஞ்சி வருஷம் ஒருத்தன் ஏமாத்துறான், அந்த ஆள் பின்னாடி இன்னமும் தெரியுறீங்க. வெக்கம் இல்லாமல் சூடு இல்லாமல் சொர்ணம் இல்லாமல் பல இளைஞர்களை சீரழிச்சிருக்கான் அந்த ஆள். இப்போ இந்த ஒரு படம் எடுக்க போகிறாப்படி கூ கூலின்னு, ஆ கூலியா அந்த மாதிரி ஒரு படம். அதில் வந்து வைக்கிற டைலாக்கை பாரு, மது உண்டு பெண் உண்டு ம மனம் உண்டு ஆண் உண்டு, எல்லாம் இருக்குது, நீ சந்தோஷமாக இருந்துக்க அப்படின்னு. என்ன என்ன பண்ணால் கவலை கிடையாது அப்படின்னு இந்த வயசில் சொல்லி கொடு. இப்படி தான் அந்த ஆள் வந்து கெடுத்தான். அன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை மூல செலவை செஞ்சு கெடுத்ததே இந்த ஆள் தான். அதை மாற்றி இளைஞர்களை நல்வழிப்படுத்தி கொண்டு வரதுக்கு இன்றைக்கி அதை முயற்சி பண்ணி எடுக்கிறது தளபதி அவர்கள். ஒரு சோசியல் மெசேஜ் தளபதி படத்தில் சொன்ன மாதிரி உன் ரஜினி படத்தில் இருக்கா சொல்கிறேன், ஏதாவது ஒரு படத்தில் இத்தனை வருஷத்தில் ஒரு மசுறு இருக்காது. ஸோ அதனால் நீங்கள்லாம் வந்து தளபதி பேசுறது தகுதியே கிடையாது. நீங்கள் முதல்ல தளபதி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல உன் உன் பின்னாடி பாரு, அங்கே ஏகப்பட்ட அழுக்கு இருக்குது, அதை முதல்ல தொடங்க. அது நீங்கள் தொடங்க மாட்டீங்க எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை. இந்த மீடியாலாம் எப்பயாவது எவனா உங்க உட்காந்து பார்ப்பீங்களே, என்னோட கிளிப்பிங் எடுத்து போட்டு எவனா ரிப்ளை பண்ணுங்கடா. நான் இப்போ சேலஞ்ச் வைக்கிறேன்டா, உங்கள் எல்லாருக்கும் சேலஞ்ச் வைக்கிறேன்டா. நீங்கள் பத்து பேர் நீங்கள் ரஜினி சப்போர்ட்டாக பேசுங்கடா, நான் ஒருத்தன் தானே விஜய்க்கு பேசுகிறேன்டா. எல்லாருக்கும் சரியான ஆம்பளையாக இருந்தால் வாங்க, தர்க்கம் தான் வந்து வச்சுக்கலாம். யார் பெத்து, யார் கெஸ்ட், யார் பெட்ரு, யார் கெத்து, தமிழ்நாட்டுக்கு யார் சொத்து, மற்றதெல்லாம் வெத்து, ஓடி போயிருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஓகே, ஸோ ஆம்பளையாக இருந்தால் சேலஞ்சு வாங்க. இதை நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். ஓகே கைஸ், நண்பா நம்பிஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பார்க்கலாம் எத்தனை ஆம்பளைங்க வர்றாங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்துட்டு. எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்க, பரவாயில்ல, வந்தால் பார்ப்போம். See you on another video. Love you all, take care, bye.